வணக்கம். ஒரு சமயம் முல்லா தெருவழியே நடந்து சென்று கொண்டிருந்தார். வழியில் ஓரிடத்தில் யாரோ ஒருவர் உயர்ந்த ஆசனத்தில் அமர்ந்திருக்க, அவரை சூழ்ந்து மக்கள் திரளாக கூடி அவர் கூறுவனவற்றை செவிமடுத்த வண்ணம் இருந்தனர். யார் இவர்? இங்கே என்ன பேசுகிறார்? என்று கூட்டத்தில் இருக்கும் ஒருவரை முல்லா விசாரித்தார். இவர் பெரிய மகான், மக்களின் வினாக்களுக்கு பதிலளித்துக் கொண்டிருக்கிறார் என்றார் முல்லா விசாரித்த நபர். முல்லா ஓரிடத்தில் அமர்ந்து அந்த மகான் பேசிய பேச்சை காது கொடுத்து கேட்டார். அந்த மகான் ஓரளவுக்கு விஷய ஞானம் தெரிந்த மேதையாகத்தான் இருந்தார். என்றாலும் தனக்கு தெரியாதது உலகத்தில் எதுவுமே இல்லை என்பது போன்ற ஆணவம் அவர் பேச்சிலே பிரதிபலிப்பதை முல்லா கவனித்தார். பேச்சின் முடிவாக அந்த மகான், உலகத்தில் என்னை விட சிறந்த அறிவாளியே கிடையாது. எவ்வளவு சிக்கலான கேள்வியாக இருந்தாலும் என்னுடைய அறிவாற்றலால் அந்த கேள்விக்கு எளிதாக என்னால் பதில் சொல்ல முடியும் என்று கர்வத்தோடு சொன்னார். முல்லா மெல்ல எழுந்து நின்றார். என்ன சமாச்சாரம்? ஏதாவது கேள்வி கேட்க விரும்புகிறீர்களா என்று மகான் கேட்டார். ஆமாம், நான் ஒரு சந்தேக கேள்வியை கேட்க எண்ணுகிறேன் என்றார் முல்லா. மகான் அட்டகாசமாக நகைத்து, என்ன கேள்வியை வேண்டுமானாலும் கேளும், உடனே பதிலளிக்கிறேன் என்று இருமாப்புடன் கூறினார். ஓர் இரவில் கதவு மூடியிருக்கும் ஒரு வீட்டின் ஜன்னல் வழியாக கைவிட்டு அந்த வீட்டிற்குள் இருக்கும் விலையுயர்ந்த ஒரு பொருளை எப்படி திருடுவது? இவ்வாறு முல்லா கேள்வி எழுப்பினார். மகான் திகைப்பும் குழப்பமும் அடைந்தார். உமக்கு என்ன பைத்தியம் பிடித்து விட்டதா? ஒரு திருடனிடம் கேட்க வேண்டிய கேள்வியை என்னிடம் கேட்கிறீரே என்று கடும் சினத்துடன் சீறி விழுந்தார். ஒரு திருடனிடம் கேட்க வேண்டிய கேள்வியை உங்களிடம் கேட்கக்கூடாது என்று தாங்கள் முன்னதாக சொல்லவில்லையே. என்ன கேள்வி கேட்டாலும் பதில் சொல்வதாகத்தானே அறிவித்தீர்கள். நான் ஒரு கேள்வியை கேட்டுவிட்டேன். தாங்கள் பதில் சொல்ல முடியுமா முடியாதா? ஒரே வார்த்தையில் உங்கள் கருத்தை கூறுங்கள் என்று அழுத்தமான குரலில் முல்லா கேட்டார். முல்லாவின் கேள்வி தனது அகங்காரத்திற்கு கிடைத்த அடியென உணர்ந்த மகான் வெட்கத்தோடு தலை குனிந்தார். தமது நுண்ணறிவு வினாவால் மகானை எளிதாக மடக்கிவிட்ட முல்லாவை மக்கள் வெகுவாக பாராட்டினார்கள். கதை கூறும் கருத்து: அறிவின் எல்லையை அறியாதவன் ஞானியே அல்ல. ஞானத்தை விட அடக்கமே சிறந்தது. நன்றி.